கெஞ்சி கெஞ்சி கேட்க வந்தோம் எங்கள் தேவா, நெஞ்சுக்குள்ளே அஞ்சுகிறோம் என் தேசமும் மாறாதா. கெஞ்சி கெஞ்சி கேட்க வந்தோம் எங்கள் தேவா. எருசலேம் ஆலயம் சுத்தம் செய்த இயேசுவே, எங்கள் சபை நடுவிலே சுத்தம் செய்ய வாருமே. எருசலேம் ஆலயம் சுத்தம் செய்த இயேசுவே, எங்கள் சபை நடுவிலே சுத்தம் செய்ய வாருமே. எங்கள் பாவம் சபையின் பாவம் கிருபையாக மன்னியும், எங்கள் ஜெபம் கேட்டிடும் எங்கள் ஜனம் காத்திடும். எங்கள் ஜெபம் கேட்டிடும் எங்கள் ஜனம் காத்திடும். கெஞ்சி கெஞ்சி கேட்க வந்தோம் எங்கள் தேவா, நெஞ்சுக்குள்ளே அஞ்சுகிறோம் என் தேசமும் மாறாதா. கெஞ்சி கெஞ்சி கேட்க வந்தோம் எங்கள் தேவா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே திருவார்த்தை நம்மை உந்தி தள்ளுகிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல வாழ்வதற்கு என்பதை தியானிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது பிதாவிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தையை அவர் பகிர்ந்தளித்து கொண்டே போனார். அதை தவிர்க்கவே இல்லை. ஒரு நிமிடம் கூட அவர் தவிர்க்காமல் வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காட்டாலும் வார்த்தையை பகிர்ந்து கொண்டே செல்கிறார். ஏனென்றால் வார்த்தையை கொண்டுதான் இந்த பூமியை சுத்திகரிக்க முடியும் என்பதை அறிந்திருக்கிறார். என்றால் வார்த்தையினாலே இருந்து உலகத்தை படைத்தவர், வார்த்தையாய் இருந்தவர் மாம்சமானார். ஆகையாலே வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. வார்த்தை என்பது நம்மை படைத்த பிதாவுடைய சாயல். அந்த சாயல் தான் இயேசு என்கிற நாமத்திலே மாம்சமானது என்பது நாம் அறிந்திருக்கிறோம். இங்கு லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு பிரயாணமாய் போகும்பொழுது பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் உபதேசம் பண்ணிக்கொண்டே போனார். இதுதான் நமக்கும் ஒரு பெரிய சாட்சி. எத்தனையோ இடர்பாடுகள் இருக்கலாம், எத்தனையோ சட்டங்கள் போடலாம், எத்தனையோ தடைகள் இருக்கலாம், சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம். ஆனாலும் நாம் செல்லும் இடங்களெல்லாம் வார்த்தை என்கிற விதைகளை விதைத்து செல்ல வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் கற்றுத் தருகிற காரியம். அவர் எருசலேமுக்கு போகிறது கல்வாரியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். ஆனாலும் உபதேசம் பண்ணி கொண்டே செல்கிறார். வல்லமையுள்ள வார்த்தையை விதைத்து கொண்டு போகிறார். ஏனென்றால் அந்த வார்த்தை எப்படியாவது கிரியை செய்யும். இன்றைக்கும் கூட பரிசுத்த ஆலயத்திற்கு செல்கிற நாம், அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு கடந்து செல்கிற நாம், அந்த கேட்பதோடு மட்டுமல்லாமல், என்னை மட்டும் சுத்திகரிப்பதோடு மட்டுமல்லாமல், எல்லா ஜனங்களும் இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவர்களும் சுத்தமாக வேண்டும். இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, அதன்படி வாழும் பொழுது நான் என்ன பண்ணுறேன்னா, நித்தியத்துக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வாழுவேன், கிறிஸ்துவின் சாயலை தரித்துக் கொள்வேன். அப்படிப்பட்ட ஒரு நாளாக, ஆராதனை வேளையாக இன்றைக்கு ஆண்டவர் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து செல்வோம். அவருடைய வார்த்தையின் வல்லமையினால் நிரப்பப்படுவோம். அதன் மூலமாக பூமியிலே அவருடைய சாயலை தரித்து கொண்டு வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.